நடப்பாண்டின் முதல் 7 மாதங்களில் இலஞ்சம் தொடர்பாக 49 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
குறித்த காலகட்டத்தில் லஞ்சம் அல்லது ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு 3937 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் 72 சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான நபர்கள் போலீஸ் பிரிவை சேர்ந்தவர்கள் எனவும் அதில் 17 போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதி அமைச்சு, சுகாதார அமைச்சு, குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் பிரதேச செயலகங்கள் போன்ற அரசு நிறுவனங்களில் இருந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் குறித்த மாதங்களில் நடத்தப்பட்ட விசாரணைகளில் 39 நபர்கள் முன்னாள் அமைச்சர்கள், அமைச்சக செயலாளர்கள், நிறுவன தலைவர்கள், மருத்துவர்கள் மற்றும் பலர் அடங்குவர் என தெரிவித்துள்ளது.
பஞ்சாப் மாநிலத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 1000க்கும் அதிகமானோர் வீடுகளை இழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இதேவேளை இன்றும் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநில அரசின் தரவுகளின்படி 1300க்கும் மேற்பட்ட கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளதோடு 6582 பேர் 122 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக அமிர்தசரஸின் அஜ்னாலா நகரம் முற்றிலும் போக்குவரத்து தடைப்பட்டுள்ள நிலையில் ட்ரோன்கள் மூலம் பால்மா மற்றும் உலர் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவம், பேரிடர் மீட்பு படையினர், எல்லை பாதுகாப்பு படையினர் இணைந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து மக்களை மீட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.